ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் Chef மால்குடி கவிதா. இன்றைக்கி நம்ம வந்துட்டு ராணிஸோட ஆன்லைன் கிச்சனுக்காக இப்போ கியாஸ் கிச்சனில் இருக்கிறோம். நம்ம கிச்சனில் என்ன இருக்குமோ அதை வச்சு நம்ம சிம்பிளாக ஈஸியாக ஒரு டிஷ் பண்ண போகிறோம். அந்த டிஷ்ஷோட பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா பெரி பெரி பேலீஃப் சிக்கன். ஓகேவா? இந்த பெரி பெரி பேலீஃப் சிக்கன் பண்ணுறதுக்கு என்னென்ன இன்க்ரீடியன்ஸ் தேவை அப்படின்றத இப்போ நம்ம பார்த்துடலாம்.
சுவையான பெரி பெரி பிரியாணி இலை சிக்கன் செய்வதற்கு தேவையான பொருட்கள்: சிக்கன் 1/4 கிலோ, பிரியாணி இலை 5, பெரி பெரி பவுடர் 3 டீஸ்பூன், கிராம்பு 5 கிராம், லவங்கப்பட்டை 5 கிராம், ஏலக்காய் 5 கிராம், மிளகாய்த்தூள் 1 டீஸ்பூன், தனியாத்தூள் 1 டீஸ்பூன், சிக்கன் பிராத் பவுடர் 1 டீஸ்பூன், இஞ்சி பூண்டு விழுது 1 டேபிள் ஸ்பூன், எண்ணெய் தேவையான அளவு, உப்பு தேவையான அளவு, தேங்காய்பால் 1 அவுன்ஸ், பெரிய வெங்காயம் 1, தக்காளி 1.
சிக்கன் வந்துட்டு ஒரு 1/4 கிலோ யூஸ் பண்ண போகிறோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பே லீஃப். ஏன்னா மெயின் இன்க்ரீடியண்ட்டு பே லீஃபும் பெரி பெரி மசாலா பவுடர் மட்டும்தான். மெயின் இன்க்ரீடியன்ட் பார்த்தீங்கன்னா பே லீஃபும் பெரி பெரி சிக்கனும் தான் main ingredient. So that peri peri powder, bay leaf, chicken 1/4 kilo. அதுக்கப்புறம் சீசனிங்க்கு வந்துட்டு க்ளோவ்ஸு, கிராம்பு சொல்லுவோம் இல்லையா, கிராம்பு வந்துட்டு ஒரு 5 கிராமு, பட்டை ஒரு 5 கிராம், ஏலக்காய் ஒரு 5 கிராம். அதுக்கப்புறம் மசாலான்னு வந்து பார்த்திங்கன்னா தனி மிளகாத்தூள், தனியாத்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, எண்ணெய், உப்பு, கொஞ்சோண்டு தேங்காய் பால், அதுக்கப்புறம் வெங்காயம், தக்காளி. இதில் நம்ம புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலை அதெல்லாம் எதுவுமே போடலை. ஏன்னா ரைட் now எல்லார் கிச்சன்லேயும் அது இருக்குன்னு சொல்ல முடியாது. இருந்தால் போடலாம், இல்லை அப்படின்னா அதை பற்றி குறி பண்ண வேணாம். என் கிச்சனில் இருக்குது, பட் நான் போட வேண்டாம். ஏன்னா பெரி பெரியோடைய ஃப்ளேவரை கம்ப்ளீட்டாக எடுக்கணும் அப்படின்றதுக்காக அந்த மின்ட்டு, இந்த மெந்தாலெலாம் ஆட் ஆன் பண்ணாமல் டேரெக்டாக ஒன்லி பெரி பெரி தான் யூஸ் பண்ண போகிறோம். So that I am using peri peri powder only. Cilantro லீஃபும் கிடையாது, மின்ட்டும் கிடையாது. சரியா? எண்ணெய் போட்டிருக்கோம். எண்ணெய் போட்டு bay leaf, cinnamon stick, cloves, cardamom, onion போட்டிருக்கோம். ஒரு கப்பு, ஒரே ஒரு சிங்கிள் பீஸ் ஆனியன் சாப் பண்ணியிருக்கோம். ஆனியன் நல்லா ரோஸ்ட் ஆகட்டும். ஆனியன் நல்லா ரோஸ்ட் ஆனதுக்கப்புறம் இப்போ வந்துட்டு ஜஸ்ட்டு ஒரு table spoon ginger garlic paste போட்டால் போதும்.
எப்பயுமே ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் போட்டிங்கன்னா அந்த ரா ஃப்ளேவர் டிஸப்பியர் ஆகிற வரைக்கும் அதை நல்லா ரோஸ்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா it will be fine. டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், அரோமாவும் ரொம்ப நல்லா இருக்கும். ஜென்ரலாக மீட்டு நம்ம சாப்பிடும்போது ஏன் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் ஆட் பண்ணுறோன்றது உங்களுக்கு எல்லாமே தெரியும். மெயின் ரீசன்னு மீட்டு சாப்பிடும்போது கொஞ்சம் டைஜஷனுக்கு வந்துட்டு டைம் எடுக்குன்றதுனால அதை கொஞ்சம் ஸ்மூத்னிங் பண்ணி கொடுக்கறதுக்காக, நம்ம செரிமான சக்தியை தூண்டுறதுக்காக நம்ம இதை போடுவோம். ஸோ அதுக்காக தான் நம்ம மெயினாக நான்வெஜ் பண்ணும்போது மோஸ்ட்லி நம்ம ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் போட்டு பண்ணுவோம். இப்போ நம்ம வந்துட்டு சிக்கன் வந்து போட்டுக்கலாம். சிக்கன் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கோங்க. லைக் சில்லி சிக்கன் கட் பண்ணுற மாதிரி, சிக்கன் 65 கட் பண்ணுற மாதிரி. If you want போன்லெஸ்னால் boneless கூட போட்டுக்கலாம், இல்லை போன் வேணும்னாலும் போன் நீங்கள் போட்டுக்கலாம். ஏன்னா லைக் இது ஒரு அப்படைசர் மாதிரி சாப்பிட்லாம். பெருசாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் வேகிறதுக்கு டைம் எடுக்கும். சின்ன சின்ன பீஸாக போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு அது சீக்கிரமாக வந்துட்டு வெந்து போகும். அதனால் நம்ம சின்ன சின்னதாக போட்டிருக்கோம். மோரோவர் ஸ்டார்டர்னும் போது நல்லா சூய் பண்ணி சாப்பிட்றதுக்கு சின்ன பீஸாக இருந்தால் தான், குட்டியாக இருந்தால் தான் பைட் பண்ணுறதுக்கும் ஈஸியாகவும் இருக்கும். இப்போ வந்துட்டு சிக்கன் நல்லா ஆஃப் டன்னாக குக் ஆயிடுச்சு. இப்போ வந்துட்டு டொமேட்டோ வந்துட்டு சாப் பண்ண டொமேட்டோ ஒரே ஒரு டொமேட்டோ போடுறோம். நம்ம வந்துட்டு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். உப்பு தேவையான அளவு, ஸ்பைசி கூட உங்களுக்கு தேவையான அளவு போட்டால் போதும். ஏன்னா பெரி பெரி பெப்பர்லேயே ஓரளவு ஸ்பைசி இருக்கும் உங்களுக்கு. நான் இப்போ ஒரு 5 கிராம் வந்துட்டு சில்லி பவுடர் போட்டிருக்கேன். தனியா பவுடரு அதை மாதிரி ஒரு 5 கிராம், லைக் ஒரு டீஸ்பூன் 5 கிராம்ன்றது ஒரு டீஸ்பூன், சரியா? அண்டு இப்போ நம்ம வந்துட்டு இதில் சிக்கன் பிராத் பவுடர் கொஞ்சோண்டு போடுறோம். சிக்கன் நல்லா ரோஸ்ட் ஆகட்டும். இப்போ கடைசியாக நம்ம வந்துட்டு கோகோனட் மில்க்கு கொஞ்சம் இதில் விடுறோம். 1 அவுன்ஸ் போதும் உங்களுக்கு, ஜாஸ்தி தேவையில்லை.
கொஞ்சம் ட்ரை ஆனதுக்கப்புறம் எண்டு வந்து நீங்கள் அந்த பெரி பெரி பவுடர் வந்துட்டு ஸ்ப்ரிங்கிள் பண்ணி இறக்கிக்கலாம். அதிலே கொஞ்சம் ஆட் ஆன் சீசனிங்க்கு அதிலே எல்லாமே ஆட் ஆன் ஆகிருக்கும். லைக் சால்ட்டு, அரோமேட்டிக் ஸ்பைசஸ் எல்லாமே வந்துட்டு இதிலே ஆட் ஆன் ஆகிருக்கும். பெரி பெரி ஸ்ப்ரிங்க்லர்னு கேட்டாலே கிடைக்கும். கொஞ்சம் செமி ட்ரையாக வரும்போது அந்த பவுடர் போட்டிங்க அப்படின்னா அந்த பவுடர் வந்து அப்சர்வ் பண்ணிக்கும். நல்லா கோட்டடாக மசாலா எல்லா இடத்துலையும் பரவி சாப்பிட்றதுக்கும் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஆல்மோஸ்ட் சிக்கன் குக் ஆகிடுச்சு. இப்போ ஃபைனலாக நம்ம வந்துட்டு பெரி பெரி ஸ்ப்ரிங்க்லரு ஸ்ப்ரிங்கிள் பண்ணோம். இது நல்லா உங்களுக்கு ஜூஸியாக இருக்கும். சைட் டிஷ் சாப்பாடு வெறும் ஒயிட் ரைஸு ரசம் வச்சு நீங்கள் இந்த சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்டாலும் ரொம்ப ஈஸியாக பண்ணலாம். சிம்பிளாக பண்ணக்கூடிய டிஷ்ஷு, எல்லாருக்குமே பிடிக்கும். ஈவன் குழந்தைங்களுக்கு கூட அந்த பெரி பெரி யூஸ்வலாக உங்களுக்கு இந்த மீட்டு பிடிக்கல அப்படின்னா ட்ரம்ஸ்டிக் இருக்கு இல்லையா, சிக்கன் லெக்கு, சிக்கன் லெக்கில் பண்ணலாம், சிக்கன் விங்ஸில் பண்ணலாம். ஸோ மீட்டு வந்துட்டு நீங்கள் எந்த மீட்டு யூஸ் பண்ணணும்னாலும் நீங்கள் பண்ணிக்கலாம். இல்லை எனக்கு சிக்கன் பிடிக்காது எக்கு தான் பிடிக்கணும்னு பாயில்டு எக்கு கூட நீங்கள் இன்ஸ்டெட் ஆஃப் சிக்கன்னு பாயில்டு எக்கில் கூட நீங்கள் இதை பண்ணலாம். ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்துட்டு வேறு ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போ ரெடி ஆயிடுச்சு, இதை மாற்றிக்கலாம்.
இப்போ வந்துட்டு பெரி பெரி பே லீஃப் சிக்கன் வந்துட்டு குயிக்காக ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் வந்துட்டு இதை சிம்பிள் ரெசிபியை வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு அது எப்படி வந்ததுன்றதை வழக்கம் போல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மறுபடியும் வேறு ஒரு டிஷ்ஷோட உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் வணக்கம் கூறி விடைபெறுவது Chef மால்குடி கவிதா.
செய்முறை: வாணலியை அடுப்பில் வைத்து எண்ணெய் ஊற்றி சூடானதும் அதில் பிரியாணி இலை, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பொடியாக நறுக்கிய வெங்காயம் ஆகியவற்றை சேர்த்து நன்றாக வதக்கவும். வெங்காயம் வதங்கியதும் அதில் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து பச்சை வாசனை போக வதக்கவும். அசைவ உணவுகளை சாப்பிடும்போது செரிமானத்தை எளிதாக்க இஞ்சி பூண்டு விழுது சேர்க்கிறோம். இவை நன்கு வதங்கியதும் அதில் சிறிது சிறிதாக வெட்டி வைத்திருக்கும் சிக்கன் துண்டுகளை சேர்த்து நன்கு வதக்கவும். சிக்கன் பாதி வெந்ததும் அதில் பொடியாக நறுக்கி வைத்திருக்கும் தக்காளியை சேர்த்து வதக்கவும். இதில் உப்பு, மிளகாய்த்தூள், தனியாத்தூள், சிக்கன் பிராத் பவுடர் ஆகியவற்றை சேர்த்து மேலும் வதக்கவும். சிக்கன் நன்கு வெந்ததும் அதில் தேங்காய் பாலை சேர்த்து கிளறி வேக விடவும். மசாலா நன்கு சுண்டி வரும்போது அதில் பெரி பெரி பவுடரை சேர்த்து நன்கு கிளறினால் சுவையான பெரி பெரி பிரியாணி இலை சிக்கன் ரெடி.